வீடியோவில் காமிக்க போகிறேன், என்னை பார்த்துட்டு 10 பேர் செஞ்சு சாப்பிட போகிறாங்க, நல்லது தானே அப்படின்னு சொன்ன பின்னாடி அப்புறம் சொல்லி கொடுத்தாங்க. அதில் அப்படியே மேலே லைட்டாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். சூப்பராக பாருங்கள், பீச் மெத்தேடில் மீன் வறுவல். இந்த மசாலாலாம் கலந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும். மேலே எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுட்டு திருப்பினா சூப்பர் மீன் வறுவல் ரெடி. மீன் திருப்பி போட்டேன், ஒரு மீன் கூட அடியில் பிடிக்கல. எவ்வளோ பெரிய ரகசியம் பார்த்தீங்களா? அதானே பார்த்தேன், பீச்சிலலாம் அப்படி போடுறாங்க இப்படி போடுறாங்க திருப்பி போடுறாங்க. ரொம்ப நாளாக எனக்கு ரொம்ப வருஷமாக டவுட்டு. பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள். லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், திருப்பி போட்டிருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். அவங்க வந்து இந்த கேசரி பவுட்ரு போடுறாங்க, கொஞ்சம் தூறாங்க. அது உடம்புக்கு கெடுதல், பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே. அதனால் நான் எப்பயுமே போட மாட்டேன், பிரியாணிக்கே போட மாட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம், ஸ்லோவில் வச்சுருக்கேன், வேகட்டும். சில கற்றுக்கிட்டு வந்தது எவ்வளோ.